அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல். பிப்ரவரி 28 இன்றைய தினம் குறித்த ஒரு பார்வை. இன்று நேஷனல் சயின்ஸ் டே, தேசிய அறிவியல் தினம். ஏன் இந்த தினத்தை கொண்டாடுறோம் அப்படின்னு சொன்னால், சர் CV Raman அப்படிங்கிறவர் ராமன் விளைவு அப்படிங்கிற கான்செப்டை கண்டுபிடிச்சார். அதன் விளைவாக தான் நாம் அவருடைய புகழை போற்றும் வகையில் நாம் தேசிய அறிவியல் தினம் கொண்டாடிட்டு இருக்கிறோம். இதன் காரணமாக அவருக்கு நோபல் பரிசு அப்படிங்கிறது 1930ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது. அறிவியல் வளர்ச்சி அப்படிங்கிறது மூட நம்பிக்கைகள்லையும் அறிவியலுக்கு ஒவ்வாத பல நம்பிக்கைகளில் மனித இனம் உலகம் முழுக்க மூட நம்பிக்கைகளை மூழ்கி கிடந்தது. அந்த மூட நம்பிக்கைகளை முற்றிலுமாக அழித்தொழித்த பங்கு அறிவியலுக்கு உண்டு. இன்னைக்கு நம்ம அறிவியலுடைய உச்சத்தில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, நம்ம கையில் இருக்கக்கூடிய ஆண்ட்ராய்டு இணையவழி மொபைல்னு சொல்கிறோம்ல, ஃபோன், அந்த கைபேசி முதற்கொண்டு விண்வெளி ஆராய்ச்சி வரைக்கும் இந்த அறிவியல் அப்படிங்கிறது முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. நம்ம எங்கேயோ இருக்கக்கூடிய ஒருத்தங்களை நம்ம அலைபேசி செல்போன் மூலமாக நம்ம நேருக்கு நேரில் பார்க்குறோம். இது அறிவியலினுடைய உச்சம். இந்த மாதிரியாக இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இராணுவம் முதற்கொண்டு விண்வெளி ஆராய்ச்சி வரை பல வகையான அறிவியல் கண்டுபிடிப்புகள் மனித சமூகத்தை ஒரு வளர்ச்சியடைந்த சமூகமாக மாற்றி இந்த முற்போக்கு பாதையில் நம்மளை பயணிக்க வச்சிருக்கு. இந்த மாதிரி டெய்லி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.